இஸ்ரேல் ஈரான் யுத்தத்துல மெல்ல மெல்ல நாடுகள் அணி சேர ஆரம்பிக்கிறார்கள். அதாவது ஒட்டுமொத்த இஸ்லாமிய நாடுகளும் இப்ப கண்டனத்தை முதல் முறை பதிவு பண்ணிட்டார்கள். கண்டனம் தான், ஒன்னும் களத்துல எல்லாம் குதிக்கல, தொலைச்சு போடுவேன்லாம் சொல்லல. கண்டனம் அப்படிங்கிறது ஒரு கூட்டறிக்கை மாதிரி வெளியில சிக்னலா கொடுத்துட்டார்கள். ஓகே, ஈரானுக்கு ஒரு பாயிண்ட் ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. ரெண்டாவது விஷயம் அப்படிங்கிறது ரஷ்யா களத்துக்குள்ள குதிச்சிருச்சு. ஆட்டோமேட்டிக்கா இனி அணி வலுவாகும். காரணம் அவர்கள் சப்போர்ட்டு அப்படிங்கிறது பேரளவுல தான் இருக்கும். அவங்களுக்குள்ளேயே ஆயிரம் பஞ்சாயத்து இருக்கு. அந்த பஞ்சாயத்தை மீறி வந்தாலும் அமெரிக்கா இஸ்ரேலை பார்த்து நடுங்கக்கூடிய நிலைமையில தான் இன்னைக்கு மத்திய கிழக்குல இருந்து வளைகுடா வரையும் நாடுகள் இருக்கார்கள். இது யதார்த்தமான உண்மை. பிடிக்குது பிடிக்கலங்கிறத தாண்டி பார்த்தோம்னா புரியும். ஆனா அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அமெரிக்கா ஒரு இடத்துல இருக்கு அப்படின்னா ரஷ்யா ஒரு இடத்துல இருக்கும். ஏழை அவன் இருந்தும் சில சமயம் புண்ணியம் இல்லை தெரியுமா? சிரியால என்ன ஆச்சு அப்படின்னு வந்து இங்க வண்டி ஓட்டக்கூடாது, இங்க வலுவான அணியா இருக்கு. சிரியால பஷார் ஓடி போனார் அப்படிங்கிறது எந்த அளவு உண்மையோ, அல் ஜுலானி வந்து பஷாரை காட்டிலும் நான் உங்களுக்கு நண்பனா இருப்பேன், அடிமையா இருப்பேன் அப்படின்னு பக்கத்துலேயே உட்காந்து வயலின் வாசிக்கிறார். அது ஒரு பைய கண்ணுக்கும் தெரியாது. அதனால்தான் ட்ரம்ப்பே தன்னோட மத்திய கிழக்கு வளைகுடா பயணங்கள்ல பெரிய அளவுல இந்த அல் ஜுலானி பயலையும் பார்த்து கை கொடுத்தது. இல்லாட்டி கொடுப்பாரா மனுஷன்? கொடுக்க மாட்டார். ட்ரம்ப்பை பொறுத்தவரை இவனாங்க லஞ்சுக்கு கூப்பிட்டாலே ஆச்சரியப்படுறதுல அந்த மனுஷனை நம்பி எதையுமே சொல்ல முடியாது. சரி இருக்கட்டும். ரஷ்யா இப்ப இங்க இறங்குது. ரஷ்யா இறங்கி நியூக்ளியர் பிளான்ட்டை தொடாத, அதுல எங்க ஆட்களும் இருக்கார்கள், நான் தான் மெயின்டெனன்ஸ், அதோட பெரிய தலைக்கட்டு நான் தான் அப்படிங்கிற மாதிரி இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டர் பெஞ்சமின் நெதன்யாகுட்டையும் பேசிட்டாரு, இந்த பக்கம் ட்ரம்ப்டையும் பேசிட்டாரு, அதை பொதுவெளியிலையும் போட்டு உடச்சிட்டாரு. இதுக்கப்புறம் தொடுவாங்களான்னு கேட்டா இவர் பேசின உடனே தான் அங்க யூட்டர்னே அடிச்சு நாங்க தொடலப்பா, செய்தி தொடர்பாளர் தப்பா படிச்சுட்டாரு, தப்பா வாசிச்சுட்டாரு, அவர் மனசுல உள்ளதெல்லாம் படிச்சுக்கிட்டு இருக்காரு, வேலையை விட்டு தூக்கலாம் மாட்டோம், தேசபக்தி அவருக்கு ஜாஸ்தி அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் கடந்து போயிருச்சு. இப்ப அடுத்த சம்பவம் அப்படிங்கிறது வந்துருச்சு. ஏற்கனவே ஹாஸ்பிட்டலை ஈரான் தொற்றுச்சு, அதுலயே பெரிய அளவு இஸ்ரேல் டிஸ்டர்ப் ஆகி கிடக்கு. இப்ப கொத்து குண்டை வச்சு எங்க மேல தாக்குதல் நடத்துறார்கள் அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணியிருக்கார்கள். ஒரு ஏவுகணைகள்ல கொத்து குண்டை தான் இவனுங்க யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் இப்ப அறிவிச்சிருக்கு. இது கொஞ்சம் வில்லங்கமான விஷயம். ஏன் கொத்து குண்டு இதுவரை போட்டது இல்லையா? ரஷ்யா உக்ரைன் யுத்தத்துல ரஷ்யா உக்ரைனுக்குள்ள போட்டுச்சு, உக்ரைன் போய் பெல்கிராட்குள்ள போட்டுச்சே, அப்பெல்லாம் நீ எங்க போன அப்படின்னு நம்ம போய் கேட்க முடியாது. அவனுங்க இந்த கொத்து குண்டு சமாச்சாரம் அப்படிங்கிறத தடை பண்ணுச்சு, அது மனித குலத்துக்கு எதிரானது, இப்படி எல்லாமே பேசுவாங்க. எப்ப அவனுங்க பயன்படுத்தாம ஆப்போசிட் ஆட்கள் பயன்படுத்தினா. ஈரான் கிளைம் வேற பண்ணல. கிளைம் பண்ணல அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா இவன் பண்றான் பண்ணல, இதை ஒரு சப்ஜெக்ட் இருக்குல்ல எடுத்து போட்டு வாசி அப்படிங்கிறதும் செய்ய ஆரம்பிப்பார்கள். காரணம், கொத்து குண்டு பயன்படுத்துற ஈரான் மனித குலத்துக்கே எதிரானது அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்டும் வாசிக்கப்படுது. அதே மாதிரி ஈரான்ல இருந்து வெளியேறி இருப்பாங்க. யாரு? அலி கமேனியை பிடிக்காம ஒரு டசன் பையன் அந்த காலத்துல இருந்து வெளியில தான் இருக்காங்க. அவனுங்க பூரா வெஸ்டர்ன் நாடுகள்ல ரொம்ப சேஃபா இருப்பார்கள். அவர்களுக்குன்னு அறிவாளி, சயின்டிஸ்ட்டு, பத்திரிகையாளர், அப்படின்னு முத்திரையெல்லாம் குத்தப்படும். களத்துக்கு வந்தா பாரு தான் தெரியும் அவன் யூனுஸோட அண்ணன்டா தம்பிடா அப்படிங்கிறது. அந்த மாதிரி ஆட்களை பூரா பிடிச்சு ஒரு காலகட்டத்துல எல்லாம் முடிவுக்கு வரணும். அப்படி ஈரான்ல இப்ப இருக்கக்கூடிய ஆட்சியும் முடிவுக்கு வந்துதானே தீரணும். இதுல என்ன இருக்கு, வந்தா நல்ல விஷயம் தானே அப்படின்னு இங்க இருந்து ஓடி போன ஆட்கள் எல்லாம் பேசுறார்கள். அப்படி ஓடி போனதுல கமேனியோட சொந்தக்காரங்களும் இருக்காங்க அப்படின்னு. சொந்தக்காரங்க அப்படித்தானடா பேசுவாங்க, ஈரான்னா மட்டும் மாத்தியா பேச போறாங்க அப்படின்னு கேட்கக்கூடாது. இந்த ரெண்டு விவகாரத்தை ஒரு சேர பண்றார்கள். இவங்களுக்கு கிடைச்ச தெரிஞ்ச பிடிச்ச யூனிஃபார்ம்களே இதான். இந்த மாதிரி பெரிய அளவு போராட்டங்கள் ஒரு பக்கம் தூண்டி விடுறது, யுத்தங்களை ஒரு பக்கம் தூண்டி விடுறது, இதுக்கு நடுவுல இந்த மாதிரி நீதி நேர்மை நியாயம்ங்கிற மாதிரி ஒரு வண்டி விஷயங்களை வந்து லாரியில கொட்ட வேண்டியது. இப்ப இந்த மூன்று ஜோன்ல அவன் அவனுக்கு பிடிச்சதை எடுத்து வாசிச்சுக்கிட்டு அந்த நாட்டை உருப்படாம ஆக்கிடணும். இது ஒண்ணுதான் இவர்களுக்கு அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரையும் தெரிஞ்ச ஒரே ஃபார்முலா, பட் சக்சஸ்ஃபுல் ஃபார்முலா. அப்புறம் ஏன் அவன் சேஞ்ச் பண்ண போறான்? தாக்குதல் ஒரு பக்கம் வீரியமாகிக்கிட்டே இருக்கு. இஸ்ரேல் ஒரு பக்கம் படு அடி வாங்குது. ஈரானா அதை மீறி கமேனிகளை தூக்குறக்கான தயார் நிலையை நோக்கி போறார்கள். இங்கதான் எதிர்பார்க்காத ட்விஸ்ட். எது? மத்திய கிழக்குல இருந்து வளைகுடா வரை இருக்கக்கூடிய ஐம்பது சில்லற நாடுகள் ஒன்னா சேர்ந்து கண்டிச்சு போட்டாங்க. பத்தாததுக்கு ரஷ்யா களத்துல இறங்கிருச்சு. இதற்கு அப்புறமும் இவர்கள் யுத்தத்தை தொடர்வார்களா அப்படின்னு கேட்டா, ஏற்கனவே நம்ம விரிவா பார்த்தோம், மூன்று விமானங்கள் ஓமன்ல போய் இறங்கி இருக்கும். ஒருவேளை அது பேச்சுவார்த்தை குழு அப்படின்னா இப்பவே இந்த நிமிஷமே இல்ல நாளைக்கு காலையில வெள்ளக்கொடி வந்துருமானா அதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனா அமெரிக்கா தாக்குதல் அப்படின்ட்டு வெள்ளை மாளிகையில உட்கார்ந்துருக்காரு. தாக்குதல் உத்தரவு கொடுக்க மாட்டார். யாரு? ட்ரம்ப் கொடுக்க மாட்டாரு. ஓமன்ல பேச்சுவார்த்தை தான் கிளம்புது அப்படின்னா கொடுக்க மாட்டார். ஏன் அப்படின்னா ஓமன் உட்கார வைக்கும் போதே அவன் சும்மாலாம் இடம் தர மாட்டான். சில ப்ராமிஸ்களை வாங்கிட்டு தான் இடம் தருவான். ஏன்னா இங்க பேச்சுவார்த்தை ஓடிக்கிட்டு இருக்கும்போது அங்க பெரிய சம்பவம் பண்ணக்கூடாது, குறிப்பா அமெரிக்கா களத்துல நேரடியா இறங்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சில டீல்களை அவர்கள் வாங்கி வச்சுக்குவார்கள். யாரு? ஓமன் நாடு வாங்கி வச்சுக்கும். அதனால இந்த பேச்சுவார்த்தை நடந்துச்சு, இந்த மூன்று பிளைன்கள்ல போய் ஆட்கள் பேசதான் ஆரம்பிக்கிறார்கள் அப்படின்னா அமெரிக்கா தாக்காது. அமெரிக்கா தாக்காட்டி இந்த நிலைமையில இருக்கக்கூடிய ஸ்டேட்டஸ்கோ அப்படியே மெயின்டைன் ஆகும். எது? யுத்த களங்கள்ல ஈரான் அடிக்கும், இஸ்ரேல் அடிக்கும், ரெண்டு பயலுகளும் தீவிரமா அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. முடிஞ்ச அளவு அவன் தகுதிக்கேற்ப சேதாரங்கள் இருக்கும், டிக்கெட் கிழிக்கிற விவகாரங்கள் இருக்கும். இதை மீறி அடுத்த கட்ட பாயிண்ட் அப்படிங்கிறது அமெரிக்க நேரடி தாக்குதல் வரும்போது சத்தியமா இந்த யுத்தம் கைமீறி போகும். ஏன் அப்படின்னா அமெரிக்க நேரடி தாக்குதல் வர்றதுக்கு முன்னாடியே பெரிய அளவு அணி சேர ஆரம்பிச்சிட்டார்கள். அமெரிக்க நேரடி தாக்குதல் வந்ததுக்கு அப்புறம் களத்துல இறங்கிதான் ஆகணும். இறங்கினா மட்டும்தான் அவன் சேஃபை உறுதிப்படுத்த முடியும், கூட்டணிகளை காப்பாற்ற முடியும், தன்னோட பாதுகாப்பை உறுதிப்படுத்த முடியும். அப்ப இந்த யுத்தம் கை மீறி போகும். எல்லாமே ஒரு சில நிமிடங்கள்ல மாறி போயிரும். அந்த ஒரு சில நிமிடங்கள் மாறுதா மாறலையாங்கிறது இன்று இரவுக்குள் தெரிஞ்சிருங்கிறது தான் யதார்த்தமான உண்மை.